வைக்கின்ற எல்லோரும் இன்றைக்கு அவருக்கு ஆதரவு தருகிறார்கள், போட்டி போட்டுக்கொண்டு பணியாற்றுகிறார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி அப்பொழுது நான் பல கூட்டங்களிலே சொன்னேன், தேர்தல் நேரத்திலே நானூறு தொகுதிகளிலே வெற்றி பெற்று நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி பிரதமர் ஆவார் என்று சொன்னேன். நான் நானூறு தொகுதியில் வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் கூட இன்றைக்கு பிரதமர் மூன்றாவது முறையாக நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள், என்னுடைய அருமை நண்பர் நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு மூன்றாவது முறையாக ஆட்சி செய்கிறார். அந்த வகையிலே மத்தியிலே ஒரு நல்ல அரசு, இங்கே இந்த தொகுதியிலே உங்களுடைய தொண்டனாக தோழனாக கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருகின்ற ஒரு நல்ல சட்டமன்ற உறுப்பினராக நீங்கள் சி அன்புமணியை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று இந்த நல்லாப்பாளையத்து மக்கள், எல்லா மக்களையும் நான் சொல்கின்றேன். அது பட்டியலினமாக இருந்தாலும், எந்த மக்களாக இருந்தாலும், எந்த சமுதாயமாக இருந்தாலும் அவர் பாகுபாடு காட்டாமல் அவர் பாடுபடுவார். அதனாலே இந்த நல்ல வேட்பாளரை நீங்கள் ஆதரி. இதெல்லாம் பழைய செய்தி, இதெல்லாம் அப்படி அருள்மொழியை விட்டால் நிறைய சொல்லுவார், அவருக்கு நேரம் கிடைக்கும். அப்படி அப்படிப்பட்ட மக்களுக்காகவே உழைப்பதற்கு பிறந்து வளர்ந்து அமைச்சராகி இந்த தொகுதியிலே போட்டியிட்டு வெற்றி பெற்ற இதையெல்லாம் மாற்ற வேண்டும். அன்புமணி சட்டமன்றத்திற்கு சென்று இது பற்றியெல்லாம் பேச வேண்டும். உங்களுடைய குரல் அங்கு சட்டமன்றத்திலே அன்புமணி மூலம் மூலமாக ஒலிக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் அவருக்கு மாம்பழ சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன்.